இன்னைக்கு கல்வி விருது வழங்கும் விழாவில் பேசின Vijay அவர்கள் NEET தேர்வு பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா NEET தேர்வு தான் உலகமா, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை அதை வந்து நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. அதை தாவேக்கனர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்துட்டு NEET தேர்வு வந்துட்டு பல மாணவர்களுடைய அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதனால் வந்துட்டு Vijay அப்படி பேசியிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பலரும் அதை விமர்சிக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல NEET அப்படின்றது தேர்வு இல்லை.
ஓகே.
பல முறை அதை வந்து சொல்கிறோம். அதை மீண்டும் மீண்டும் NEET தேர்வு NEET தேர்வு அப்படின்னா நீட்டுன்றது தேர்வா? தேர்வை வந்து ஒரு கல்வியாளர்கள் கொண்ட அமைப்பு தான் நடத்தும்.
ம் ம்
ஒரு ஒரு எஜுகேஷ்னல் ஒரு அகாடமிக் பாடி தான் நடத்த முடியும். நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்கிறது ஒரு அகாடமிக் பாடியே கிடையாது. அதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நீட்டு, அந்த நீட்டில் வழங்கப்பட்ட கேள்வித்தாள், அந்த கேள்வித்தாளில் இருந்த சிக்கல் உச்சநீதிமன்றத்தில் வழக்காச்சு. இதற்கு பிறகு கூட NEET என்பது சந்தையின் சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம் என்பதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு கூட வந்து அதை வந்து ஒரு ஏதோ இன்னொரு தேர்வு மாதிரி பேசுறது இருக்கு பாருங்க. அது வந்து நீட்டை வந்து இன்னும் புரிந்து கொள்ளவே யாரும் முயற்சி செய்யலை அப்படின்றது ஒரு வெளிப்பாடாக நான் வந்து பார்க்கிறேன். நீங்கள் வந்து NEET எதை குறிவைக்கிறதுனா, மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை அழித்தொழிப்பது தான் நீட்டினுடைய இறுதி இலக்கு. அதை புரிந்து கொள்ளாமல் நாம் வந்து இன்றைக்கு கூட நீட்டை வந்து பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்றது மிகவும் வேதனைக்குரியது. இது மாணவர்கள் மீது அனுதாபப்பட்டெல்லாம் பேசுறதல்ல. அவர் என்ன பேசலாம், பேசிக் சயின்ஸ் படிங்க, பேசிக் சயின்ஸ் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சயின்டிஸ்ட் கிடைப்பாங்க. பிஎஸ்சி பிசிக்ஸ் படிங்க, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிங்க, பிஎஸ்சி ஜுவாலஜி படிங்க, பிஎஸ்சி பாட்னி படிங்க, இதெல்லாம் பேசிக் சயின்ஸ். இன்ஜினியரிங்ல பேசிக் இன்ஜினியரிங் போங்க. நீங்க எடுத்த உடனே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போயிடாதீங்க. நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு டெக்ஸ்ட் புக்கும் இல்லை, டீச்சரும் இல்லை. பல கல்லூரிகள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஜிலேயே கொடுக்குறாங்க, அதுக்கு ஆட்களை சேர்க்கிறாங்க. அதெல்லாம் வணிக ரீதி. உங்களுக்கு மேக்ஸ் தெரியணும், பிசிக்ஸ் தெரியணும், அப்பதான் செயற்கை நுண்ணறிவை பத்தி இப்படியெல்லாம் பேசணும். நீங்க மாணவர்கள் மீது அக்கறை கொண்டு மாணவர்களுக்கு மன அழுத்தம் இல்லாம கொடுக்கணும்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்க கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வர்றீங்களா? கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்தா கூட நீங்க வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில நீங்க வந்து மருந்து தயார் பண்றாங்கல்ல, மருந்து தயார் பண்ணக்கூடிய மருந்து பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல உங்களுக்கு வேலை இருக்கு, ஆய்வுல உங்களுக்கு வேலை இருக்கு. உயிரியல் படிச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு இருக்கு, விலங்கியலோ தாவரவியல். இப்படி பேசுவது என்பது வேறு. நீட்டை மற்ற தேர்வுகளோடு சம்பந்தப்படுத்தி அது கிடைக்கலன்னா என்ன இது அப்படின்னு சொல்றதல்ல. NEET என்பது அயோக்கியத்தனம், NEET என்பது மக்களுக்கு விரோதமானது, மான அதை எதிர்த்து நாம போராடி ஆகணும். இந்த சூழ்ச்சியில நாம சிக்க முடியாது, அதற்கான போராட்டம் நாங்க நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமாக நீட்டை ஒழிப்போம். ஆனா நீங்க நீட்டு ஒளியிற வரைக்கும் நீங்க மனம் தளராமல் அது உங்களுக்கு வாய்ப்பை, மருத்துவ வாய்ப்பை மறுக்குதுன்னு சொன்னா பிற வாய்ப்பு இப்படி பேசணும். அப்படி பேசினாதான் நீங்க கிளாரிட்டியா நீங்க வந்து நீட்டுன்றது அநியாயம்ன்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அது கிடைக்கலன்னா இது இருக்குன்றது எல்லாம் காலங்காலமா இதுதான், காலங்காலமா நீ ஏன்டா டாக்டர் ஆகணும் அப்படின்றது தான். இது வந்து நிச்சயமாக நியாயமற்ற ஒரு அணுகுமுறையாகத்தான் பார்க்கிறேன். ஒரு கட்சியின் இன்றைக்கு வந்து அவர் வெறும் திரைக்கலைஞர் அல்ல. திரைக்கலைஞர் என்றாலே ஒரு பண்பாட்டு ஊழியர். எனவே ஒரு பண்பாட்டு ஊழியரே மிகவும் எச்சரிக்கையோடு இது வந்து ஒரு பண்பாட்டு ரீதியான ஒரு சிக்கலை. மருத்துவர்கள் கிடைக்கலன்னா என்னங்க ஆகும்? வீட்டில் வந்து நோயாளிகள் இருக்கிறாங்கன்னா அது ஒரு பண்பாட்டு பிரச்சனையாக மாறாதா? மாணவர்களுக்கு வந்து நான் எதிர்பார்த்த படிப்பை படிக்க முடியலன்னு உளவியல் தாக்கத்துக்குள்ள போனாங்கன்னா அது ஒரு பண்பாட்டு பிரச்சனையாக, சமூக பிரச்சனையாக மாறாதா? எனவே இதையெல்லாம் அக்கறை எடுத்துக்கொண்டு அவர் பேசியிருக்கணும். அப்படி அவர் பேசல. இன்றைய கட்சியும் நடத்துறார், ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி என்ற போது ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருந்தாவது அவர் வந்து மாநில அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்பியிருக்கு. மாநில அரசு இயற்றிய சட்டத்திற்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி மாநிலத்திற்கு உரிமை இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு அந்த உரிமையை மறுக்கிறது. மறுப்பதற்கு ஒன்றிய அரசுக்கு உரிமையே கிடையாது. எனவே இது மாநில அரசு உரிமை பறிக்கின்றது என்பதை நாம வந்து மக்களிடம் பேசுவோம்னால் அவர் சொல்லியிருக்கணும். இது எதையுமே சொல்லாதது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தெளிவின்மை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரைட். மற்ற பாடங்களுக்கு போகலாம், மற்றதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது வந்துட்டு இப்போ NEET கிடைக்கலன்னா மற்றதுக்கு போகலான்னு சொல்லி ஒரு பெற்றோர் நினைக்கிறாருன்னா அது வந்துட்டு ஒரு சாதாரணமான விஷயம். ஒரு பொதுமக்கள் ரீதியாக அந்த மனநிலையை புரிஞ்சிக்க முடியுது. அதை வந்துட்டு ஒரு அரசு கட்சி தலைவர் வந்துட்டு பிரதிபலிக்கிறார் அப்படின்னா அது அந்த இடத்துல Vijay வந்து எங்கே லேக் ஆகுறாரு?
எங்க ஒரு பெற்றோர் கூட அப்படி பேச மாட்டாருங்க. பெற்றோருக்கு கூட ஒரு அக்கறை இருக்குங்க. ஒரு குழந்தை, எம்மா உன் உன் உன்னை ஏமாத்துறாங்கம்மா, சரி வேற என்ன செய்யறது, அப்போ அடு அடுத்து மாற்றாக நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு தான் பெற்றோர்கள் முதல்ல வந்து NEET என்பது ஏமாற்று வேலை அப்படின்றதுலேருந்து தான் பேசுவாங்க. இப்போ நீ இப்போ நீ வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்ட, ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கிட்ட, இப்போ நீ போர்டு எக்ஸாமில் தானே வாங்கின, படிச்சு தானே வாங்கின, உனக்கு வாத்தியார் பாடம் நடத்துனாங்கல்ல, நீ மார்க் வாங்கின, இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறாங்க அவங்க? நீ தாவரவியல்ல உன்னை கேட்டால் சொல்ல மாட்டியா? விலங்கியல்ல நீ கேட்டால் சொல்ல மாட்டியா? அது என்ன உன் வயதுக்கு மீறிய கேள்வியை நீ எதிர்பார்க்காத முறையில் ஒரு தேர்வை நடத்துறதுன்றது எப்படி நியாயம்? இந்த பாடத்திலிருந்து தான் நடத்துறேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த பாடத்துல இந்த வயதுல என்ன புரிதல் சக்தி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு கேட்கணும், கேள்வி கேட்கணும். இந்த புரிதல் சக்திக்கு தகுந்தாற் போல கேள்வி கேட்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை தேர்வு எழுத விடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அப்போ உன்னை தடுக்கிறாங்க அப்படின்ற போது அதை எதிர்த்த போராட்டத்தை நடத்துவோம். ஆனால் நீ வந்து வேற பாடம் படிக்கணும்னு நீ ஆசைப்பட்டா வேற பாடம் கூட நீ வந்து படிக்கலாம். இது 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 உன்னை தடுக்கிறாங்கன்னு தடுப்பை எதிர்த்து இப்படித்தான் பெற்றோர் கூட பேசுவாங்க. பெற்றோர் மனநிலையிலிருந்து கூட அவர் பேசலைன்னு தான் நான் சொல்றேன். பெற்றோர் மனநிலையிலிருந்து கூட அவர் வந்து அது பேசல. உங்களுக்கு வந்து ஆளுநர்கிட்ட ஒரு பெற்றோர் வந்து பேசினாரே, அதுதான் பெற்றோர் மனநிலை.
எ- என் என் பிள்ளைக்கு வந்து நான் செலவு பண்ணி கோச்சிங் சென்டர்ல படிக்க வச்சு என் புள்ள வந்து மார்க் வாங்கி அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு நான் எம்பிபிஎஸ் சேர்த்துட்டு நான் இங்க வந்திருக்கிறேன். ஆனா என் பிள்ளைக்கு நான் பணம் தான் கட்டினேன். ஆனா அந்த குழந்தை அந்த கோச்சிங் சென்டர்ல பட்ட கஷ்டம் இருக்கே, அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கே, அந்த மன அழுத்தம் இருக்கே, அதை என் குழந்தை பட்டதை கண்ணால பார்த்ததால இந்த கஷ்டத்தை வேற எந்த குழந்தையும் படக்கூடாது.
எனக்கு பணம் இருக்கிறதுனால நான் படிக்க வச்சிட்டேன். ஆனால்
நான் ஆ- ஆனா பணம் தான் என்கிட்ட இருந்தது, ஆனா என் புள்ள கஷ்டப்பட்டதுன்னு சொன்னார் அந்த அப்பா.
ரைட்
என் புள்ள பட்ட கஷ்டம் இன்னொரு புள்ள படக்கூடாது, அதனால நீங்க எப்ப வந்து அந்த மசோதாவுக்கு வந்து ஒ- இது கொடுப்பீங்க, ஒப்புதல் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்ல. இதுதான் பெற்றோர் மனநிலைங்க. இந்த பெற்றோர் மனநிலை திரு விஜய்க்கு இல்லைன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க கட்சி தலைவர்னு சொல்றீங்க, குறைந்தபட்சம் பெற்றோர் பேசக்கூடிய மனநிலை கூட சேலத்திலிருந்து வந்து அந்த பெற்றோர் ஆளுநர் கிட்ட கேட்டாரே, அதுதான் பெற்றோர் மனநிலை. பெற்றோர் மனநிலையில் இருந்து கூட திரு Vijay அவர்கள் பேசல அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் அவர் நீட்டினுடைய தாக்கத்தை பற்றியும் மாணவர்களுடைய உளவியல் சம்பந்தமாகவும் புரிதல் இல்லாமல் மிகவும் மேலோட்டமாக பேசுகிறார். அது ஏதோ இன்னொரு எக்ஸாம் அப்படின்ற அளவுல மிகவும் மேலோட்டமாக பேசுகிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ரைட். கடந்த வருஷம் NEET தேர்வு பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதை வந்துட்டு இதுக்கான காரணமே மாநில பட்டியலுக்கு வந்துட்டு கல்வி கொண்டு வராது தான் அப்படின்னு சொல்லிலாம் பல விஷயங்கள் பேசியிருந்தார். இந்த வருஷம் பேசும்போது அதில் வந்து வேறுபட்ட மாதிரியான பேச்சுகள் தெரியுது. இந்த வித்தியாசத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அஹ் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொன்றும் பேசுறதுன்னு யோசிக்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அஹ் அஹ் அரசியல் பேசி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அரசியலில் கருத்து சொல்லுவாங்க, அது ஒரு சர்ச்சையாகும். இப்போ அரசியலில் கருத்து சொல்ல முடியாதுன்னு மொழி சர்ச்சையை கிளப்புறாங்க சில பேர். அந்த மாதிரி இவர் ஏதாவது ஒரு அஹ், அந்த அன்னைக்கு தேதியில் அது கரெக்டு, இன்னைக்கு தேதியில் இது கரெக்டு அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்னு என்னால் வந்து அஹ், புரிந்து கொள்ள அஹ், உம், அப்படி தான் வந்து அஹ், அவரோட நடவடிக்கை என்பது தெரியுது. இதில் என்ன நாம் புரிந்து கொள்ளணும்னா, மாநில பட்டியலுக்கு கல்வி வரணும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. மீண்டும் மாநில பட்டியலுக்கு வருவதாக இருந்தால் முழுமையான அதிகாரத்தோடு வரணும். பழைய நிலையில வர முடியாது. பழைய நிலையில மாநில பட்டியல் இருந்த மாதிரி கல்வியை மீண்டும் கொண்டு வந்தா, கேரளா கல்வி மசோதா ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போச்சு? போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்ப மாநில பட்டியலில் தானே கல்வி இருந்தது. எனவே பழைய நிலையில நீங்க மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தா அவங்க வந்து பட்டியல் ஒன்று வரிசை அறுபத்தாறின் படி நாங்க வந்து தரத்தை தீர்மானிக்கிறோன்ற பேர்ல எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்வாங்க. மீண்டும் மாநில பட்டியலுக்கு வருவது என்பது ஒட்டுமொத்தமான கல்வி குறித்த முடிவை எடுக்கிற உரிமையோடு மாநில பட்டியலுக்கு வரணும். அது அந்த, அந்த போராட்டத்தை முதல்ல வந்து கட்சி தலைவர்கள் வந்து எல்லோருமே அதை புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு இருக்கிற அரசமைப்பு சட்டத்துல இருநூத்தி நாற்பத்தி ஆறு கூறின் கீழ் அட்டவணை ஏழுல மூன்றாவது பட்டியல் வரிசை இருபத்தி ஐந்துல மருத்துவம் கல்வி இருக்கு. அப்படின்னா அதன் கீழ் இயற்றப்பட்ட ஒரு சட்டம், இந்தியா முழுக்க ஒரு சட்டம் இருக்கிறது, ஒரு மாநிலம் மட்டும் தனித்து ஒரு சட்டம் இயற்றுகிறது என்றால் அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுப்பதுதான் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டு வாய்ப்பு கொடுத்திருக்கு. இன்றைக்கு இருக்கிற அரசமைப்பு சட்டத்தின்படி குடுன்னு ஏன் பேச மாட்டேன்றாங்க நான் கேட்கிறேன். இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டின் கீழ் குடியரசுத் தலைவர் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்க, ஒரு மாநிலம் கேட்டா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிற, இந்தியா முழுக்க ஒரு சட்டம் இருந்தா எல்லா மாநிலங்களும் கேட்கல, ஒரே ஒரு மாநிலம் கேட்குதுன்னா அந்த மாநிலத்தை கொடுக்கறதுக்கு எனேபிளிங் ப்ரொவிஷன் தானே, அந்த சட்டத்தை அந்த மாநிலத்தில் செல்லத்தக்கது ஆக்குவதற்காக. அதை ஏன் குடியரசுத் தலைவர் கொடுக்க மறுக்கிறார்? அதை ஏன் வந்து ஒன்றிய அமைச்சகம் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்ய மறுக்கிறது? இன்றைக்கு வந்து கொடுக்க முடியாது, நாங்கள் அதை நிறுத்தி வைத்திருக்கிறோம், வித்தோல்ட் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் சொல்றாங்க. எந்த காரணத்துல சொல்றாரு இது வரைக்கும் சொல்லலையே. அப்ப திரு Vijay என்ன கேட்கணும்? எந்த எந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பிய அந்த மசோதாவை எந்த அடிப்படையில நிறுத்தி இருக்கு, காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்கணும்ல. ஏன் காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்க மாட்டேன்றார்? இன்றைக்கு இருக்கிற சட்டத்தின்படி கேட்கலாம், கேட்க மறுப்பது ஏன்? காரணத்தை மக்களுக்கு சொல்லாதது ஏன்? ஒன்றிய அரசு காரணத்தை சொல்லணும்ல மக்களுக்கு, மக்களுக்கு ஏன் காரணத்தை சொல்ல ஒன்றிய அரசு வந்து மறுக்கிறது என்பதுதான் நாம எழுப்பக்கூடிய கேள்வி. எனவே மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்றது யாரும் வந்து மறுக்கல. ஆனா மாநில பட்டியலுக்கு வருவதாக இருந்தால் முழுமையான அதிகாரத்தோடு வரணும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசமைப்பு சட்டத்தின்படி கூட மாநில அரசுக்கு இருக்கிற உரிமையை இன்னும் வலுவாக ஒருமித்த குரலாக, இன்னும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படிதான் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறாங்களே தவிர தமிழகத்தின் ஒட்டுமொத்த குரலாக இன்னும் வலுவாக எழுப்பி நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் சரி நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் சரி எழுப்பி அந்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றிருக்க வேண்டும். பெறுவதற்கான போராட்டம் நடத்துவதற்கு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை பற்றி பேச மறுப்பது அப்படின்னு சொல்றது அது மக்களுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமாகவே நான் நினைக்கிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வழக்கு, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸை முடிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஒப்பந்தத்தின்படி அரசு பணியில் நீங்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ அரசு மருத்துவமனையிலையோ பணியாற்றுவதற்கு நீங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தால் நீங்கள் சூப்பர் ஸ்பெஷாலிட்டியை முடிச்சுட்டு வந்து நீங்கள் அந்த பணியை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதை காட்டுகிறது? தமிழ்நாட்டில் ப்ளஸ் டூ மதிப்பெண்ணின் அடிப்படையில், பொதுத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ இளநிலை மாணவர் சேர்க்கை நடந்த போது ஐந்து ஆண்டுகள் இந்த எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஒரு வருஷம் ஹவுஸ் சர்ஜன்சி முடித்து டாக்டராக ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா, டாக்டராக பதிவு பண்ண பிறகு அவர்கள் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ அல்லது தாலுக்கா மருத்துவமனையிலேயோ அல்லது மாவட்ட தலைமை மருத்துவமனையிலேயோ பணியாற்ற போவாங்க. அவ்வாறு பணியாற்ற போகிற அத்துணை பேருக்கும் ஒரு பணி வரிசை இருக்கும். பணி மூப்பின் அடிப்படையில் ஒரு வரிசை இருக்கும். முதுநிலை படிக்கக்கூடியவங்களுக்கு உங் உங்களுக்கு பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க.
சர்வீஸ் சர்வீஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு பத்து ஓராண்டு பணியாற்றி இருந்தால் ஒரு மதிப்பெண், பத்தாண்டுகள் பணியாற்றினால் உங்களுக்கு பத்து மதிப்பெண். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றினால் ஓராண்டு பணியாற்றினால் மூன்று மதிப்பெண். எதற்காக அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மூன்று மதிப்பெண் ஓராண்டுக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டால், மலை கிராமங்களில் இருக்கும், தொலைதூர கிராமங்களில் இருக்கும், பல்வேறு இடர்பாடுகள் மத்தியில் அந்த மருத்துவர்கள் வந்து பணியாற்ற வேண்டியது இருக்கும். அந்த இடர்பாடுகளை சமப்படுத்துவதற்காகத்தான் அவர்களுக்கு மூன்று மதிப்பெண் கொடுத்தாங்க. தாலுக்கா மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ரெண்டு மதிப்பெண் கொடுத்தாங்க. மாவட்ட இதில் இருக்கிறவங்க டாக்டராக யார் பணியாற்றினாலும் ஒரு மதிப்பெண் கொடுத்தாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் தனியார் துறையில் தனியாக நீங்களே கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, அல்லது தனியார் மருத்துவமனையில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கும் முதுநிலை பட்டம் கிடைக்கும், பட்டப்படிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். கிராமப்புறத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் யாருக்கு முன்னுரிமைன்னு பார்த்தா கிராமப்புறத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு முன்னுரிமை. அப்போது மூன்று ஆண்டுகள்லேயே அவங்களுக்கு எவ்வளோ கிடைச்சிரும்? ஒன்பது மதிப்பெண் கிடைக்கும். ஆனால் நகரங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றினால்தான் ஒன்பது மதிப்பெண் கிடைக்கும். அப்போ யார் முதல்ல இருப்பாங்க? அப்போது உங்களுக்கு அப்படியே பார்த்தால் கூட பத்து மதிப்பெண்கள் பெற்றுவிட்ட உடனே உங்களுக்கு முதுநிலை கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி சீனியர்ஸ் இருப்பாங்க. அந்த பணிக்காலம் முடித்து விட்டு அவர் அப்போது குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாண்டிலிருந்து ஏழு ஆண்டாவது நீங்கள் பணியாற்றினால்தான், ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே ஐந்தாண்டிலிருந்து ஏழு ஆண்டு பணியாற்றினால்தான் நீங்கள் எங்கே வர முடியும்? முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு வர முடியும். இப்போ இந்த பீரியட் இருக்கு இல்லைங்களா, இது கிளினிக்கல் ப்ராக்டிஸுக்கான மிக எம்பிபிஎஸ்ஸை நீங்கள் படித்து முடிச்சுட்டு மருத்துவராக பணியாற்றி மிகப்பெரிய அனுபவத்தை நீங்கள் பெறுறீங்க. அந்த அனுபவத்தோடு நீங்கள் முதுநிலை படிக்க வரும் பொழுது நீங்கள் தான் அதிக தகுதி வாய்ந்தவர்கள். முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு அதிக த இப்போ இந்த முதுநிலை பட்டம் வாங்கினவங்க மீண்டும் நான் அரசுக்கு பணியாற்றுகிறேன் என்ற ஒரு ஒப்பந்தத்தில் அவங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சீட்டுக்கு வருவாங்க. அப்போது எம்பிபிஎஸ் முடித்த உடனே ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து முதுநிலைக்கு வர்றீங்க. அதற்கு பிறகு ஒரு அனுபவம், அதற்கு பிறகு நீங்கள் சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு போகும்போதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு வயதிற்கு தகுந்தாற் போல அனுபவமும், அந்த அனுபவத்திற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு உயர் படிப்புக்கான வாய்ப்பும் அரசு கல்லூரிகளில், அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பாடம் நடத்துவதற்கான வாத்தியாரை உத்தரவாதப்படுத்த முடிஞ்சது. இப்போது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சீட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? வெறும் கட்டடம் கிடையாது, மருத்துவர்கள், அதாவது ஆசிரியர்கள், மருத்துவ ஆசிரியர்கள். அப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு தகுதி பெற்ற மருத்துவர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. இன்றைக்கு NEET என்ன செய்யுதுன்னு கேட்டால், எம்பிபிஎஸ் முடிப்பதற்கு இப்போ வந்து ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் மூன்று ஒன்றரை வருஷமாக்கிட்டாங்க எம்பிபிஎஸ் படிப்பை. இப்போ ரெண்டு ஒன்றரை வருஷம் முடிச்சு மூன்றாவது ஒன்றரை வருஷம் தொடங்கும் பொழுது இவங்க எதுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னு கேட்டால் பிஜி நீட்டுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்போ எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க, முடிச்ச உடனே அவங்க பணியாற்றுவதற்கு போங்கன்னா பணியாற்றுக்கு போற மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் பிஜி நீட்டுக்கு ப்ரிப்பேர். அப்போ கிளினிக்கல் பிராக்டிஸ் இல்லாம போறீங்க, அது எப்படி தகுதி வாய்ந்த திறன் வாய்ந்த ஒரு மருத்துவ படிப்புக்கான தகுதி நீங்க எதிர்பார்க்குறீங்க? ஆக உங்களுக்கு யார் கிடைக்காம போக போறான்? ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உத்தரவாதமாக கிடைச்சிட்டு இருந்த மருத்துவர்கள் இனி கிடைக்க மாட்டாங்க. இனி அவங்க எங்க போறாங்க? நான் வந்து பிஜி படிக்கணும் அப்படின்றாங்க. பிஜி முடிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து வேலை செய்யா ஒப்பந்தம் போட்டிருக்கிறியா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் முடியாது, நான் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி முடிச்சுட்டு வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டியை முடிச்சுட்டு வந்து வேலை செய்யறதுக்கு நீதிமன்றம் என்ன செய்யுது? அனுமதி கொடுக்குது. உங்க ஒப்பந்தத்தை மீறி இல்லை, அவங்க படிக்கிறதுக்கு தானே வந்தாங்க, அவங்க படிக்கணும்ல, அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்குல்ல, அவங்க படி. இப்போ நீ சொல்லவே இல்லையே, நீ ஒப்பந்தம் போடும்போது அதை சொல்லியிருக்கணும்ல. நான் வந்து அப்போ அப்போ அதுக்கு அரசை ஏமாற்றுவது தானே. அரசை ஏமாற்றுவது என்பதை விட ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவர் கிடைக்க விடாம, அப்போ இதை ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சொல்றோமா, NEET என்பது ஆரம்ப சுகாதார நிலையத்தை அழித்து விடும், ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு மருத்துவர்கள் கிடைக்காம போயிருவாங்க. இன்றைக்கு அது நிரூபணமாயிருச்சு. இப்போ இவர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி முடிச்சிருவாரு. முடிச்சதுக்கு அப்புறம் இவர் நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு அனுப்ப முடியுமா? ஆரம்ப சுகாதார நிலையம் அவர் என்ன சொல்லுவார், நான் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட், என்னுடைய சேவை என்பது இந்த மருத்துவமனைக்கு தேவை இருக்கு, எனவே நான் என் சேவையை நான் இங்க வீணாக்கணுமான்னு கேட்பாரா? கேட்க மாட்டாரா? இல்லைங்களா? ஆக ஒரு மிகப்பெரிய சந்தையினுடைய சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம் நீட்டு. இது வந்து உண்மையிலே மருத்துவத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களை மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பற்றவர்களாக நீங்க வணிக ரீதியாக செயல்படக்கூடிய பயிற்சி நிறுவனங்கள், அது வந்து பன்னாட்டு நிறுவனங்களாக இன்னைக்கு பயிற்சி நிறைய நிறுவனங்கள், அந்த பயிற்சி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய மன அழுத்தம் இருக்குல்ல, அந்த மன அழுத்தம் தான் மாணவர்கள் தவறான முடிவுக்கு போறதுக்கு காரணமா இருக்கு. அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை, அந்த மாணவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆதரவு நிலையை பற்றி பெரிய புரிதல் இந்த சமூகத்துல இல்லை. நீங்க கோச்சிங் சென்டருக்கு அனுப்பிடுறீங்க, நீங்க என்ன சொல்லி, நான் தான் ஃபீஸ் கட்டிட்டேன்ல, நான் தான் ஹாஸ்டல் கொடுத்துட்டேன்ல, நான் தான் உனக்கு எல்லா வசதியும் கொடுத்துட்டேன்ல, இப்போ உனக்கு படிக்கிறதுல என்ன கஷ்டம் அப்படின்றீங்க. ஆனா நீட்டு கொஸ்டின் பேப்பரு நீங்க வந்து ரெகுலர் ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ படிக்கிற மாதிரியான படிப்பே கிடையாதுங்க. அங்க வந்து ரெகுலர் நீங்க அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அந்த பிசிக்ஸ் பேப்பரை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு அது புரியும். அணு சம்பந்தப்பட்ட கேள்வி, அணு சம்பந்தப்பட்ட நேரடி கேள்வி கிடையாது, அணுக்குள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரான் சம்பந்தப்பட்டது. இந்த எலக்ட்ரான் தான் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப சுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது அது எப்படிங்க நிலையா இருக்கும்? நிலையா ஒரு இடத்துல இருக்கும், நிலை இல்லாம ஒரு இடத்துல இருக்கும். நீங்க கிளாசிக்கல் பிசிக்ஸ்ல உதாரணங்களை சொல்லி, செவ்வியல் இயற்பியல்ல நீங்க உதாரணங்கள் சொல்லி விளக்கலாம். ஆனா குவாண்டம் பிசிக்ஸ்ல அப்படி விளக்க முடியாது. குவாண்டம் பிசிக்ஸ்ல நீங்க டிரைவ் பண்ணணும். இந்த கேள்வி குவாண்டம் பிசிக்ஸ் சம்பந்தப்பட்ட கேள்வி, எம்சிக்யூல கேட்கவே கூடாது. நிலைத்தன்மை கொண்டதா இல்லையான்னு கேட்கிறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் எழுதுறது? ஆன்சரே எழுதாதவன் தான் உண்மையில இயற்பியல் தெரிஞ்சவன். ஏன்னா நிலைத்தன்மைன்னு சொன்னா நான் அதுக்கு காரணம் சொல்லணும், நிலைத்தன்மை அற்றதுன்னு சொன்னா அதுக்கும் காரணம் சொல்லணும். அப்ப எதை நான் கரெக்ட்னு சொல்றது? என்னால அந்த கொஸ்டின் ஆன்சர் எழுத மாட்டேன். அப்ப எழுதாதவன் தான் உண்மையான. ஆனா எழுதாதவனுக்கு நீங்க மார்க் கொடுக்கல, நீங்க வந்து அதுல ஒரு ஒன்னு எழுதினவனுக்கு தான் நீங்க வந்து அதுவும் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதுவே தவறு. இப்படி ஒரு அஃபிடவிட்டை போடுவாங்களா யாராவது? என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கோட இந்த பாடத்துக்கு இந்த வருட புத்தகத்தின்படி இந்த விடை கரெக்டு, இந்த ஆண்டு புத்தகத்தின்படி இந்த. இப்போ அவங்க என்ன சூழ்ச்சி செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா, அவங்க விவரம் தெரியாமலாம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யல, என்சிஆர்டி புக்கு தாண்டா நீட்டு தயார் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்கன்ற செய்தியை கொடுக்குறாங்க. அப்போ நீங்க என்ன செய்வீங்க? என்சிஆர்டியின் அடிப்படையில் என்சிஆர்டி பாடப்புத்தகத்தை பயன்படுத்துற பள்ளியா பார்த்து குழந்தைய சேர்ப்பீங்க. இல்ல அந்த பள்ளியில சேர்க்கலன்னா குழந்தைய உடனே என்சிஆர்டி பாடத்திட்டத்தினால கோச்சிங் கொடுக்குற கோச்சிங் சென்டருக்கு போவீங்க. ஆக இது ஒரு வியாபார சூழ்ச்சி. இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தில் போய் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்படி ஒரு பிரமாண பத்திரத்தை போடும் நீங்க எதிர்பார்ப்பீங்களா? இதை எதையுமே திரு Vijay அவர்கள் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்.
ரைட், பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. அரசியலை தாண்டியுமே கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்ம ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையோட பங்கேற்றுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வலியுறுத்துக்கிறீங்க. மிக்க நன்றி தோழர். நன்றி.